நமக்கு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா நாம் இவங்களால் தான் எனக்கு அது நடந்தது, அவங்களால் தான் எனக்கு நடந்தது, எங்கள் அப்பா தான் இப்படி பண்ணிட்டார், எங்கள் அம்மா அப்பா தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, என் வாழ்க்கை கெட்டு போனதுக்கு அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம்னு இப்படி சொல்லுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நமது வாழ்க்கையில் நாம் எடுக்க நமது வாழ்க்கையில் உள்ள முக்கிய முடிவுகளை நம்ம மற்றவங்ககிட்ட கொடுத்துடுறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம பல பேர்கிட்ட ஆலோ ஆலோசனை கேட்கணும். ஆனால் முடிவை நாம தான் எடுக்கணும். முடிவை நாம தான் எடுக்கணும். அப்போது நம்ம வந்து அப்படி எடுப்பதா எடுக்கிற ஒரு வழக்கம் நமக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம யாரையும் வந்து நமக்கு நல்லா இருந்தாலும் கேட மற்றவங்கள நம்ம வந்து குறை சொல்ல மாட்டோம். இவங்களால தான் என் வாழ்க்கை நாசமாக போச்சுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். மற்றவங்க நமக்கு உதவி தான் செய்ய முடியும். நம்ம வாழ்க்கையை நாம தான் முடிவு எடுக்கணும். முடிவுங்கிறது நாம தான் எடுக்கணும். மற்றவங்க நமக்கு உதவி செய்வாங்க. நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்கு மற்றவங்க உதவி தான் செய்வாங்க, உதவி தான் செய்வாங்க தவிர மற்றவங்க வந்து நமது வாழ்க்கையில் முக்கிய முடிவுகளை அவங்க எடுக்கக்கூடாது. இப்போ வந்து அப்பா என்ன பண்ணுறாரு, நீ என்ன படிக்கணுங்கிறது முதற்கொண்டு அப்பா அம்மா முடிவு பண்ணுறாங்க. நீ எந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும், எந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணுறோம் பண்ணணும், நீ எந்த ஊரில் வசிக்கணும், எப்படி வாழணும், என்ன சாப்பிட்ணும், என்ன சாப்பிட்ணுங்கிற முதற்கொண்டு பெண்கள் முடிவு பண்ணுறாங்க. பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்க என்ன சமைச்சு வைக்கிறாங்களோ அதுதான் எல்லோரும் சாப்பிட்டாகணும். இதுதான் வந்து தப்பான ஒரு விஷயம். அதனால் நாம் என்ன சாப்பிட்ணுன்னு நாம் தான் முடிவு பண்ணணும். அப்போ தான், அதனால தான் சொல்கிறேன், உங்கள் உணவுகளை நீங்களே சமைக்கணும். நாளைக்கு உங்கள் உடம்புல நோய் வந்துச்சுன்னா யார் காரணம்? உங்கள் அம்மா அப்பா தான் காரணம். ஏன்னா அவங்க தானே என்ன சமைச்சு சமைச்சு கொடுக்குறாங்க, வேலை வேலைக்கு டீ காஃபி போட்டு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு கடைசியில் வந்து நோய் வந்துருச்சு, சக்கரை நோய் வந்துருச்சு. அப்போ பிறரை குற்றம் சாட்டுவதற்கு என்ன காரணம்? நான் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்தது காரணம் என்ன காரணம்? இந்த மாதிரி உணவை பாருங்கள், அடுத்தவங்க பொறுப்பில் விட்டுட்டோம். உணவு தான் மிக மிக முக்கிய காரணம். உணவை நம்ம பெண்கள் கையில் விட்டோம். பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன சமைக்கிறாங்களோ அதை எல்லாரும் சாப்பிட்டாகணும், ஒரு சர்வாதிகாரம் மாதிரி. அப்புறம் ஈஸியாக உழைக்காமலே நமக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு கிடைக்கிது, இதில் எதுக்கு கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு பிடிக்குதோ பிடிக்கலையோ சாப்பிடுவோம், இல்லைன்னா இது கூட கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப புத்திசாலி மாதிரி நம்ம நினச்சிட்டு எல்லோரும் சாப்பிட்றாங்களா. கடைசியில் பார்த்தா என்ன ஆகுது, நோய் வந்துடுது, சுகர் வந்துடுது, அது வந்துடுது, இது வந்துடுது. அப்போ கண்டிப்பாக சொல் அப்போ தான் என்ன சொல்லுவாங்க, எனக்கு சுகர் வந்தது காரணமே எங்கள் அம்மா தான், எப்போ பார்த்தாலும் நல்லா சர்க்கரை தூக்கலாக போட்டு டீ போட்டு கொடுத்துருவாங்க, வேலை வேலைக்கு டீன்னு வாய் திறக்கிறதுக்குள்ளே உடனே டீயை கொண்டு மூஞ்சில் விட்டு நீட்டிடுவாங்க, எப்போவும் சூடாக டீ போட்டு வைப்பாங்க, எப்போவும் சமைச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அங்கே நிறைய சாப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும், நான் அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டேன் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை குறை சொல்கிற காரணம் என்னது? உன் உணவு அது, நீ தான் சமைக்கணும், உன்னுடைய உணவு அது, நீ தான் சமைச்சிருக்கணும், நீ தான் முடிவு எடுக்கணும், என்ன சாப்பிடணும், இப்போ சாப்பிடணுமா வேண்டாமா முத கொண்டு நீ தான் முடிவு எடுத்துருக்கணும். அப்போ அதை வந்து நீ வந்து பெற்றவங்ககிட்ட விட்டுட்ட, அவங்களும் நீயா விட்ட அவங்களாவே எடுத்துக்கிட்டாங்க, நான் தான் உனக்கு கொடுப்பேன், நீ நான் என்ன சா கொடுக்குறேனோ அதை தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு அப்பா அம்மாவும் முடிவு பண்ணுறாங்க. நீ என்ன சாப்பிடணும், இப்போ சாப்பிடணுமா வேண்டாமா, கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லா முடிவும் அவங்கள தான் எடுத்து வேலை வேலைக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிடுறாங்க. நீ பாட்டு சமைச்சு நீ பாட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் உடம்பு குண்டாது, நோய் வந்துடுது. அப்போ நீ மற்றவங்கள குத்தம் சாட்டுற.
அது போ அதனால தான் மற்றவங்கள குத்தம் சாட்டுறதுக்கு இந்த மாதிரி. அதுபோல் படிக்கிறதும் சரி, நீ என்ன படிக்கணும், நீ என்ன சாப்பிடணும் முதற்கொண்டு மற்றவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அதுபோல் நீ என்ன படிக்கணும் அப்படிங்கிறதே அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. எந்த மீடியத்தில் படிக்கணும், ஆங்கில வழி பள்ளியா, தமிழ் வழி பள்ளியா, இன்ஜினியரிங்கா, டாக்டரா, எல்லாத்தையும் அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் எந்த பொண்ணை கட்டணும், எந்த மாப்பிள்ளையை கட்டணும், அது எல்லாத்தையும் அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. இப்படி ம பெரும்பான்மையான மிக முக்கிய முடிவுகள், சாப்பாடு மிக முக்கியமானது, அதை அவங்க தான் முடிவு பண்ணுறாங்க, அம்மா அப்பா தான் முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் படிக்கிறது, அதை அம்மா அப்பா தான் முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் இப்போ தொழில், அதை அம்மா அப்பா தான், நீ எங்கே என்ன தொழில் பண்ணணும் அதே அம்மா அப்பா தான் முடிவு பண்ணுறாங்க. மாப்பிள்ளை கல்யாணம், முக்கியமான முடிவுகளை எல்லாத்தையும் அந்த அம்மா அப்பா தான் முடிவு பண்ணுறாங்க. அதனால தான் நமக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அதுக்கு பார்த்து மற்றவங்கள கா காரணம் காட்டுறதுக்கு இதுதான் காரணம். அதனால் மற்றவன்ட்ட நீ உதவி கேட்கலாம், பல ஆலோசனை கேட்கலாம், முடிவை நீ தான் எடுக்கணும். அதனால் உன்னுடைய உணவை நீ முதல்ல சம அந்த தற்சார்பு வாழ்க்கை முறை நமக்கு தேவை. நம்மளை நான் நமது உணவுகள் இருக்குல்ல, நமது உணவை நாம் தான் சமைக்க வேண்டும். அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும். அவரவர் குண்டியை அவங்க தானே கழுவுறாங்க. அதுபோல் அவரவர் உணவை அவரவரே சமைக்க வேண்டும். பகிர்ந்து உண்ணு. நீ சமைச்ச உணவை மற்றவன்கிட்ட பகிர்ந்து சாப்பிடு. ஒரு குடும்பமாக இருந்தாலும் எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சா, எட்டு வயசுக்குள்ளே குழந்தைகளுக்கு எப்படி சமைக்கணுங்கிறது தான் கற்றுக் கொடுக்கணும். சமைச்சு கொடுக்கக்கூடாது. சமைக்கணுங்கிற எப்படி சமைக்கணும் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதான் அம்மாவோட வேலை. சமைத்து கொடுப்பது அம்மாவுடைய வேலை அல்ல. எப்படி சமைக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பது தான் அம்மா அப்பா இருவரின் வேலை குழந்தைகளுக்கு. அது மாதிரி எட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சா உனக்குன்னு தனி அடுப்பு போய் சமைச்சிக்கோ. எட்டு வயசு பிள்ளை எப்படி சமைக்கும்? எட்டு வயசு சின்ன குழந்தைகளுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த சிவகாசியில் பாருங்கள், குழந்தை தொழிலாளர்கள் பரபரன்னு அந்த தீப்பெட்டி அடுக்கிறது கடந்த காலத்தில் நம்ம அதில் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பரபரன்னு வேலை பார்ப்பாங்க. பயிற்சி கொடுத்தா போதும், சின்ன குழந்தைகள்லாம் பரபரன்னு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. உங்களால் ஓட முடியுமா? ஓடுவாங்க, சாடுவாங்க, விளையாடுவாங்க. உங்களால் முடியுமா? உங்களால் முடியாது. அப்போ அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு டேலண்ட் இருக்குது. நமக்கு தெரியல. நீங்கள் என்னைக்கா முயற்சி பண்ணியிருக்கீங்களா? குழந்தைகளுக்கு சமைக்க முடியுமா? குழந்தைகளால் எப்படி சமைக்க முடியும்னு கேட்குறீங்களா? எட்டு வயசில் நீங்கள் என்னைக்கா கற்று கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? செய்கிறதுக்கு அனுமதிச்சிருக்கீங்களா? செஞ்சு காட்டியிருக்காங்களா அவங்க? இல்லை, நீங்கள் வாய்ப்பே கொடுக்கல. அப்போ அவங்களுடைய முடிவு என்னென்னு நீங்கள் எதையுமே பரிசோதனை பண்ணாமலே முடிவு பண்ணுறீங்க. அதனால் குழந்தைகளுக்கு சமைக்க கற்றுக் கொடுக்கணும். எட்டு வயசுக்கு அப்புறம் தனி ரூம் கொடுத்துடணும். உன் ரூமை நீ தான் சுத்தம் பண்ணணும், உன் ஆடைகளை நீ தான் தூய்மை பண்ணணும். யாரும் உள்ளே வர மாட்டோம். எதாவது பேசுனா வெளியில் வந்தால் நம்ம பேசி பேசிக்கணும். வெளியில் வா, வீட்டை விட்டு வெளியே வா. நானும் என் வீட்டை விட்டு வெளியே வரேன். என் வீட்டுக்குள்ளேயும் நீ வராத, உன் வீட்டுக்குள்ளேயும் நான் வரமாட்டேன். ஆனால் நம்மெல்லாம் ஒரே குடும்பம், ஒரே காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிறோம். உன் வேலையை நீ செய், என் வேலையை நான் செய்கிறேன். என்ன தொந்தரவு பண்ணாத. உனக்கு சமைக்க கற்றுக் கொடுத்தாச்சு, துணி துவைக்க கற்றுக் கொடுத்தாச்சு, வீட்டை எப்படி தூய்மையாக வச்சுக்கணும், எப்படி அடுக்காமல் அடுக்கி எல்லாம் அழ அழகாக வச்சுங்கிறத கற்றுக் கொடுக்குறது தான் அம்மா அப்பாவுடைய வேலை. இதான் குழந்தை வளர்ப்பு. எட்டு வயசோடு முடிஞ்சு போச்சு.
அது மாதிரி ஒரு வாழ்க்கை வா அப்போ தான் வந்து இந்த மாதிரி பிறரை குற்றம் சொல்ல மாட்டாங்க. மற்றவங்களை நீ என்ன உன் விருப்பம், உன் வாழ்க்கை உன் விருப்பம், ஒரு எட்டு வயசுக்குள்ளே உனக்கு எப்படி வாழணுங்கிறத விஷயத்த நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாச்சு. இதுதான் வந்து குழந்தை வளர்ப்பு. அப்போ உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா முடிவும் நீ தான் எடுக்கிற, நாளைக்கு யாரையும் நீ குற்றம் சொல்ல மாட்ட. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் யாரும் நம்ம வாழ்க்கையை நாம தான் முடிவு பண்ணணும், நம்ம விருப்பப்படி வாழணும். ஐயோ அவங்க மனசு இவங்க சொ இவங்க இப்படி சொல்கிறாங்களே அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னுட்டு உங்கள் விருப்பம் இல்லாமல் எதுக்குமே உடன்பட்டவே உடன்படவே கூடாது. எவ்வளோ பெரிய விஷயமா மற்றவங்ககிட்ட இருந்து வந்தாலும் சரி, எவ்வளோ நன்மையாக இருந்தால் உங்களுக்கு அது உங்கள் முடிவாக இருக்கணும். மற்றவங்க வந்து எதையுமே வந்து உங்கள் விஷயத்தில் தலையிடவே கூடாது.